எல்லோரும் நலமுடன் வாழ நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் என்னுடைய குருமார்களான astro வாஸ்து சாம்ராட் barani bharathi ஐயா அவர்களையும் பாரம்பரிய குருநாதரான astro கோமதி அம்மா அவர்களையும் வணங்கி என்னுடைய பெற்றோர்களையும் வணங்கி இன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்கிற கண்டென்ட் பார்த்துட்டிங்கன்னா தாராபலன். நம்மளோட ஒவ்வொருத்தருக்கும் வந்து தாராபலன் பார்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜாதகத்தில். நம்மளோட ஜாதகத்தில் தாராபலன் பார்த்து செய்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த தாராபலன் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நல்ல காரியம் செய்யும்போது நம்ம தாராபலன் பார்த்து செய்கிற விஷயம், தாராபலன் பார்த்து செஞ்சோம்னா அந்த காரியம் வந்து நல்லா சக்ஸஸ் ஆகும். அதுக்கு வந்து நம்ம தாராபலன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தாராபலன் அப்படின்னா 27 நட்சத்திரங்களில் நமக்கு 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம், 9வது நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களை செய்கிறது எல்லாமே நமக்கு நன்மையை கொடுக்கும். இப்போது 2வது நட்சத்திரம் வந்து சம்பத்து தாரை, இதில் செஞ்சால் செல்வம் பெருகும். 4வது நட்சத்திரம் வந்து சேமத்தாரை, இதில் செஞ்சாலும் எல்லாமே நன்மையாகவே நடக்கும். 6வது நட்சத்திரம் சாதக தாரை, அதாவது நமக்கு இன்றைக்கி சாதகமான நாளாக அப்படின்னா இந்த 6வது நட்சத்திரத்தில் போய் செஞ்சிங்கன்னா அது சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் செய்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமாக சக்ஸஸாக முடிஞ்சிடும். அதுக்கடுத்து 8வது நட்சத்திரம், இது வந்து மைத்திர தாரை. இந்த 8வது நட்சத்திரத்தில் செஞ்சிங்கனாலும் உங்களுக்கு சூப்பராக நீங்கள் செய்கிற காரியம் வந்து சக்ஸஸாக இருக்கும். அதுக்கடுத்து ஒன்பதாவது தாரை வந்து பரம மைத்திர தாரை, இதில் செய்கிற விஷயங்கள் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கும். சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா 9 கோள்கள் 27 நட்சத்திரங்கள் மொத்தம். அதில் வந்து நம்ம எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோமோ அந்த நட்சத்திரத்துலேருந்து 2வது நட்சத்திரம் சம்பத்து தாரை, நமக்கு எல்லா வித சம்பத்துகளையும் கொடுக்கக்கூடியது. 4வது நட்சத்திரம் வந்து சேமத்தாரை, நமக்கு எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. அதுக்கடுத்து 6வது நட்சத்திரம் சாதகமான தாரை. அதுக்கடுத்து எட்டாவது நட்சத்திரம் மைத்திர தாரை, நமக்கு நன்மையை கொடுக்கறது. நம்ம இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா 9 நட்சத்திரத்துக்கு மேலே வர்றதை 9ஆல் வகுத்து மீதியை கணக்கில் வச்சுக்கணும். மீதியில் வர்ற கணக்கை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 9ஆல் வகுத்து மீதி வர்றதை கணக்கில் எடுத்துக்கணும். அப்படி மீதி வர்றதில் வந்து 1 ஜென்மத்தாரை, இது வந்து மனக்குழப்பத்தை கொடுத்துரும். அதுக்கடுத்து 3, இது வந்து விபத்து தாரை, இதில் செய்கிறது விபத்தை கொடுத்துரும். இதை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பிரத்யக்கு தாரை, இதுலேயும் ஒரு விஷயத்தை செய்யாமல் தள்ளி போடுறது நல்லது. 7வது தாரைங்கிறது வதைத்தாரை, இதில் செய்கிறது உங்களுக்கு ஒரு வதை சங்கடங்களை கொடுத்துரும். அதுக்கடுத்து உங்களுடைய 4வது நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வர்ற 22வது நட்சத்திரங்கிறது வைநாசிக நட்சத்திரம். இந்த 22வது நட்சத்திரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு மிகவும் கஷ்டமான ஒரு அமைப்பு கொடுத்துரும். இது வந்து 22வது நட்சத்திரம். அதுக்கப்புறம் நம்ம நட்சத்திரத்துலேருந்து எண்ணி வர்ற 18வது நட்சத்திரங்கள், 18வது நட்சத்திரம் 17, 18, எட்டாவது வரிசையில் வர்ற 18வது நட்சத்திரம் வந்து நம்மளுடைய சந்திராஷ்டம நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் செஞ்சோன்னா தீராத மன சங்கடத்தை கொடுத்துரும். அதனால் ஒவ்வொரு விஷயங்களை செய்யும்போதும் தாராபலனை கணக்கு பார்த்து நம்ம செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்கிறோம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதருக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.